Good morning, good morning to all. So தியான பயிற்சியும் மூச்சு பயிற்சி பண்ணோம். நம்ம இப்போ நமக்கு இருக்கிற இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இருக்குது, டைம் இருக்குது. இதில் வந்து நம்ம பண்ணுற அந்த தியான பயிற்சி மூச்சு பயிற்சி பற்றி, ஸோ இது நமக்குள்ளே இருக்கிற இறைப்பேராற்றலையும் நமக்குள்ளே இருக்கிற சுத்த உஷ்ணத்தையும் அதிகப்படுத்துறதுக்கான பெரும் முயற்சி தான் இது. இதை பற்றி பெரியவங்க என்னென்ன விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்கன்ற ஒரு சின்ன புரிந்துணர்வோடு நம்ம பேசி கலந்துரையாடலாக பேசி வருகிறோம். இதில் கடவுளுக்கான ஒரு விளக்கமாக வந்து பட்டினத்தில் ஐயா சொல்கிறாங்க. கடவுள்ன்றது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அறிவு என்ற தந்தைக்கும் மனம் என்ற அன்னைக்கும் பஞ்சேந்திரியாக புலன்கள், கண்ணு காது மூக்கு வாய் செவி, இந்த பஞ்சேந்திரிய புலன்கள் கட்டுப்பட்டு உள்கட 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 கடவுள் என்ற அகப்பொருள் தான் கடவுள்ன்றாங்க. அப்ப இந்த பஞ்சேந்திரியங்களை வந்து யார் வந்து இந்த அறிவு என்ற தந்தைக்கும் மனம் என்ற அன்னைக்கும் வந்து அந்த அதனுடைய வசப்பட்டு அதை வந்து இதை வந்து தவத்துக்கான விஷயங்களை மட்டுமே அதிகமாக பிரதானமா முன்னெடுத்து நின்று அதை வந்து ஒத்துழைப்பு கொடுத்து செய்தோ அவர்களை வந்து தனக்குள்ள கடற்கரை வேலையை செய்யறாங்கன்னு அர்த்தம். ஸோ இது வந்து தவம்ன்றது வந்து ரெண்டு கூறுகளா நம்ம இருக்கு. ஒண்ணு வந்து ஸோ நம்ம வந்து தியானத்தை வந்து தவமா பாக்குறதுக்கு என்ன பண்றோம், அப்படியே முயற்சி பண்ணக்குள்ள இது நமக்குள்ளே கடந்து போறதுக்கான வேலைகளை பண்றோம். அதே மாதிரி விழிப்பு நிலையில பண்ணக்குள்ளேயும் இதை வந்து அறிவென்ற தந்தைக்கு கட்டுப்பட்டிருக்கணும், மனமென்ற அன்னைக்கு கட்டுப்பட்டு அது நடக்கணும். ஸோ அது வந்து அந்த ஒழுக்க நிலைகள்ல நிறைய நிறைய நிலைகள்ல நடந்துக்கணுன்றது தான் அதனுடைய பொருளா இருக்குதுன்றது தான் புரிதலா இருக்கு. ஸோ இந்த விஷயங்களை உங்களுக்கு என்ன மாதிரியான புரிதல் கொடுத்துருக்குன்ற விஷயத்த சொன்னீங்கன்னா நம்ம கிளாஸ் நிறைவு பண்ணிட்டு அடுத்தது போகலாம். ஐயா ராஜேந்திரன் ஐயா நமஸ்காரம் ஐயா. நமஸ்காரம் ஐயா. ஐயா இந்த அறிவென்ற தந்தைக்கும் சொல்ல இல்லைங்க ஐயா, அதை கொஞ்சம் ஒரு தடவை சொல்லிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சம் உங்களுடைய கருத்து பரிமாற்றம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா. பட்டினத்தார் வரிகள் வந்து அறிவென்ற தந்தைக்கும் மனமென்ற அன்னைக்கும் பஞ்சேந்திரியங்களாகிய புலன்கள் கட்டுப்பட்டு உள்கட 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 கடவுள் என்ற அகப்பொருள் தான் கடவுள்ன்றாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கான கொஞ்சம் கொஞ்சம் உங்களுடைய கருத்து பரிமாற்றம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா. சரிங்க ஐயா, சரிங்க. ம். ஸோ அந்த மூச்சு காட்சி வச்சு தான் அதை நம்ம தொடர்பு கொள்ள முடியும். ம் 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 ம். ஓ ஓ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. ஸோ அந்த மூச்சு காத்தை நம்ம சரியா பிடிக்கிறது மூலியமாவும் பிராணாயாமமும் தியான பயிற்சியும் இந்த ஒழுக்க நிலைகளில் நின்று தினம் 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 டெய்லியுமே பண்ணிட்டு வர மூலியமாவும் இதை வந்து நம்ம பிடிச்சி நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியும். நமக்குள்ள அதுக்கான இறைத்தன்மையும் இந்த சுத்த உஷ்ணத்தையும் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு 100% இருக்குல்லங்க ஐயா.
ஓ ஓ ஓ ஓ ஓ. உச்சி, அண்ணாக்கு, அப்புறம் எங்க? புருவமத்தி. ம் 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 ம். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. ம் ம் ம். ஓ ஓ, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. ம் ம் ம். சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. ம் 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 ம். ஓ ஓ ஓ ஓ, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. இப் இப்ப இதை பத்தி வந்து இதை வந்து ப்ராப்பரா இப்ப நம்ம பண்ற இந்த தியான பயிற்சி வந்து இதுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்குங்களா? மூச்சு பயிற்சி. ம் ம். சரிங்க ஐயா, சரிங்க. நல்லது நல்லது நல்லது. நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. சரி, இப்ப நம்ம இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு. நம்ம சைலன்ஸ் பிரேயர் போட்டு நீங்க வகுப்பு முடிச்சுக்குவோம். நாளைக்கு இதே மாதிரி ஒரு தகவலோட, இந்த மாதிரி நம்ம பண்ற அந்த தவத்துக்கான ஒரு தகவலோட நாளைக்கு கிளாஸ் மீட் பண்ணுவோம். ஒரு நிமிஷம் அப்படியே சைலன்ஸ் பிரேயர் பாருங்க. Slowly open our eyes. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இந்த பயிற்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி. மீண்டும் நாளை கிளாஸ் சந்திப்போம். நன்றிங்க, நன்றிங்க ஐயா. Thank you, thank you to all. அம்மா ரொம்ப நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. நாளைக்கு பார்க்கலாம்மா. தேங்க்யூம்மா. நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.